கயல் சீரியல்ல இன்னைக்கு எபிசோட் ஹாஸ்பிட்டல்ல தான் ஆரம்பிக்குது. எழில் எப்பவும் கயல்கிட்ட ரொமான்ஸா பேசிட்டு போவாரு. ஆனா இன்னைக்கு என்னவோ ஒம்முன்னு போயிட்டாரேன்னு நர்ஸ் ஹாசினி கேட்க, அதுக்கு கயல் சொன்ன பதில் தான் ஹைலைட். எங்களுக்குள்ள செல்லக்கோபம்னு சிரிச்சுக்கிட்டே சமாளிக்கிறாங்க. எழிலுக்கு கிடைக்க வேண்டிய பேங்க் லோன் கிடைக்காம போனதுக்கு ஒரு ஆட்டோக்காரர் தான் காரணமா. அந்த கடுப்புல எழில் ரியாக்ட் பண்ண விதம் கயலுக்கு பிடிக்கல. அதான் கண்டிச்சு அனுப்புனேன்னு கயல் சொல்றாங்க. காதலனா இருந்தாலும் தப்பு பண்ணா தட்டி கேட்கறதுல நம்ம கயலை அடிச்சுக்காலே கிடையாது. அப்படியே சீன் மாறுனா ஹாஸ்பிட்டல்ல தனம் அண்ணியோட அண்ணன் கோபிய கயல் மீட் பண்றாங்க. தம்பி பாலு கால் உடஞ்சு கிடக்கிறத பார்க்க போனா படியில இறங்கும்போது கல்லு தடுக்கி விழுந்துட்டதா பாலு சொல்ற காமெடி சூப்பர். தனம் அண்ணியோட அம்மா என் மகளை பார்த்து எவ்ளோ நாளாச்சுன்னு கண்ணீர் விட கயல் மனசு கரைஞ்சு போச்சு. பிரிஞ்ச குடும்பம் ஒன்னு சேரணும்னு முடிவு பண்ண கயல் எல்லாரையும் கூட்டிக்கிட்டு நேரா வீட்டுக்கே வராங்க. ஆனா உள்ள போறதுக்கு முன்னாடி கோபியோட பொண்டாட்டி போட்ட கண்டிஷன் தான் கொஞ்சம் பதட்டத்தை கிளப்பிருச்சு. உங்க தங்கச்சி வீட்டுல எங்களை அவமானப்படுத்தினா நான் சும்மா இருக்க மாட்டேனான்னு கோபியோட மனைவி எச்சரிக்க, கோபி அவங்கள சமாதானப்படுத்தி உள்ள கூட்டிட்டு வராரு. காமாட்சி அம்மாவும் சம்பந்தி வீட்டார பார்த்ததும் ஷாக் ஆகிட்டாங்க. இருந்தாலும் கயல் சொன்னதால முகம் சுளிக்காம வரவேற்கிறாங்க. தனமண்ணி அவங்க அம்மாவை பார்த்ததும் ஒரு நிமிஷம் உறைஞ்சு போய் நிக்கிறாங்க. பெத்த தாய் பாசத்தோட நின்னாலும் பழைய கசப்பான சம்பவங்கள் தனம் மனசுல ஓடுது போல பேசத் தயங்குறாங்க. காமாட்சி அம்மா கயல்னு எல்லாரும் பேசுமான்னு வற்புறுத்துற காட்சி ரொம்பவே எமோஷனலா இருந்துச்சு. கடைசியில தனம் தன் அம்மா கூட பேசுவாங்களா மாட்டாங்களாங்கிற அந்த ஒரு கேள்வியோட இன்னைக்கு எபிசோட் முடியுது. குடும்பத்தை ஒன்னு சேர்க்க கயல் எடுத்த இந்த முயற்சி ஜெயிக்குமா, இல்ல கோபி மனைவியால புதுசா ஏதாச்சும் பிரச்சனை வெடிக்குமான்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.